கிரிக்கெட்னா ரொம்ப உசுரு. ரசித் மலிங்கா அண்ணா பார்த்தா
நான் சாதாரண எஸ்டேட்டில் கூலி வேலை செய்கிறேன். ஸ்ரீலங்கா டீமில் இருக்க விளையாடுறேன் ஆசையாகவும் இருக்குது.
எனக்கு வந்து பந்து வீசுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ரசித் மலிங்கா அண்ணா பார்த்தா பந்து வீசவே பழகுனேன்.
அனிதா மோசஸ் பதுளை வெளிமட கல்வி வலயத்துக்குட்பட்ட அலகொல்ல தமிழ் மகா வித்தியாலயத்தில் பத்தாம் தரத்தில் கற்கும் பதினைந்து வயது மாணவி. கிரிக்கெட்டில் அளவு கடந்த ஆர்வமுடைய இவர் அண்மை காலத்தில் சமூக வலைதளத்தில் கவனத்தை ஈர்த்திருந்தார். இவரது பந்துவீச்சு பாணியே அதற்கு காரணம்.
கிரிக்கெட்னா ரொம்ப உசுரு அப்படின்னா பந்து வீசுறதுனா ரொம்ப பிடிக்கும். வந்து எங்கள் ஊரில் அண்ணன்மார்களோட தான் விளாண்டு எனக்கு பழக்கம். அவங்களுக்கெல்லாம் விக்கெட்லாம் எடுத்திருக்கேன். எங்கள் சேர்மார்கள்லாம் ப விளாட்றத பார்த்துட்டு என்னைய வளைய மட்ட கோட்டை மட்ட போட்டிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதில் வந்து நான் ஹெட்ரிக் ஓவர்லாம் போட்டிருக்கேன். நான் வந்து எழுபத்தஞ்சி ரன்ஸெல்லாம் அடிச்சிருக்கேன். எனக்கு வந்து மேன் ஆஃப் the மேட்செல்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ஹாட் பால் விளாட்றதுக்கான வசதி வாய்ப்பெல்லாம் குறைவு. அப்பா வந்து எஸ்டேட்டில் வேலை செய்கிறாரு, அம்மா வீட்டில் இருக்காங்க. இலங்கை அணிக்கு விளாடணுன்னு தான் என்னோட ஆசை.
பாடசாலை மட்ட மென்பந்து கிரிக்கெட் போட்டிகளின் மூலம் ஹெனிட்டாவின் திறமை வெளிச்சத்துக்கு வந்தது.
இலங்கை கிரிக்கெட் அணியில், அதாவது பெண்கள் அணியில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் இவருடைய கனவு. அந்த கனவு நனவாகிறதுக்காக இவர் தொடர் பயிற்சிகளை பாடசாலை மட்டத்தில் சரி வீட்டிலையும் தன்னுடைய பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அவருடைய பந்து வீசும் பாணி மற்றும் பேட்டிங் செய்யும் பாணி என்பவற்றை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தில் இலங்கையில் சாதிக்க போகிற ஒரு மலையக பெண்மணியாக எங்களுடைய எனிட்டா மோசஸ் விளங்குவார்.
மலையகத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பெண்கள் கிரிக்கெட் விளையாட்டினூடாக வெளி வருவது என்பது மிகவும் ஒரு அபூர்வமான செயல். எனிட்டா மோசஸ் கல்வியில் மட்டுமல்ல விளையாட்டிலும் சிறந்த மாணவி. பெற்றோர்கள் பெருந்தோட்டத்துறையைச் சேர்ந்த தொழிலாளர்கள். சிறந்த பந்துவீச்சு மட்டுமல்ல நல்ல ஒரு துடுப்பாட்டத்தையும் வெளிக்காட்டிய ஒரு மாணவி. சிறந்த பயிற்சிகளை வழங்கி அந்த மாணவிக்கு நாங்கள் தேசிய மட்டத்தில் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
துடுப்பாட்டம், பந்துவீச்சு, களத்தடுப்பு என சகல துறைகளிலும் பிரகாசிக்கும் இந்த பதினைந்து வயது வீராங்கனையின் லட்சிய கனவோ இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியில் இடம்பெற்று சாதிக்க வேண்டும் என்பதாகும்.
கிரிக்கெட்டுங்கிறது வந்து சரியான ஒரு ஆர்வத்தில் விளையாடுவா. எனக்கும் சரியான ஆசை. இந்த அளவுக்கு கிரிக்கெட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான்னு தெரியாது. ஒரு நிலைமையை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நல்லா விளையாடுறா. இப்போ ஹார்ட் பால் ப்ராக்டிஸ் போகிறதுக்கு இருக்குது, நிறைய செலவாகும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் வாய்ப்பு இல்லை. நான் சாதாரண எஸ்டேட்டில் கூலி வேலை செய்கிறேன். ஸ்ரீலங்கா டீமில் இருக்க விளையாடுறேன் ஆசையாகவும் இருக்குது. என்னோட ஒத்துழைப்பு முழுக்க இருக்கும்.
திறமையின் பலனாக கடின பந்து பயிற்சிகளை மேற்கொள்ளும் வாய்ப்பை பதுளை மாவட்ட கிரிக்கெட் சங்கம் ஹெனிட்டாவிற்கு வழங்கியுள்ளது.
அலகொல்லை சேர்ந்த அந்த விளையாட்டு வீராங்கனை வந்து ஃபேஸ்புக்கில் ரொம்ப ஷேர் பண்ணி வைரல் ஆகுச்சு. அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னரே அந்த நகரத்தில் இருக்கிற கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. அதுக்கு அப்புறம் அந்த குழந்தையை பதுளைக்கு கொண்டாந்து நாங்கள் ட்ரைனிங் எல்லாம் செஞ்சுருக்கிறோம். சோஷியல் மீடியா மூலமாக வெளிவந்ததை பற்றி எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி.
பொருளாதார ரீதியாக பின்தங்கியிருந்தாலும் ஆற்றலின் மூலமே அவருக்கு இந்த வாய்ப்பு கிட்டியுள்ளது.
மென்பந்து கிரிக்கெட்டில் பிரகாசித்த ஹெனிட்டா இன்று கடினப்பந்து கிரிக்கெட் பயிற்சிகளில் மிகுந்த எதிர்பார்ப்புடன் ஈடுபட்டு வரும் ஒரு வீராங்கனை ஆவார். தொடர்ந்தும் இவரை ஊக்குவித்து இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணிக்காக சாதனைகளை படைக்கும் வீராங்கனையாக உயர்த்த வேண்டியது நம் அனைவரினதும் கடமையாகும்.